உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன் நான் நோன்பு பிடிக்கணும்? இப்போ ஏன் நான் நோன்பு பிடிக்கணும்? இறைவன் தேவையற்றவன் என்று சொன்னால், இப்போ நான் நோன்பு பிடிக்காமல் இருந்தால் தானே அவருக்கு என்ன ஏதாவது குறை ஏற்பட போகுதா? இல்லையே. அப்போ நான் என் இஷ்டத்துக்கு இருக்கலாம் தானே. அடுத்தது நோன்பு பிடிக்கணும்னு சொன்னால், இப்போ சைத்தான் எல்லாம் விலங்கிடப்படுறான் அப்படியாண்டா என்ன? அப்போ ஏன் அவன் விலங்கிடப்பட்டாலும் பாவங்கள் நடக்குது? அடுத்தது சொர்க்கத்தில் வாசல் திறக்கப்படுது, நரகத்தில் வாசல் மூடப்படுதுன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன? இப்படி பல பல கேள்விகளுக்கு இன்றைக்கு தெளிவான விளக்கம் இல்லாமல் இருக்கு இல்லையா? இப்போ இதை வந்துக்கிட்டு இப்போ நான் என்ன சொல்கிற விஷயம் இதை நீங்கள் கூர்ந்து அவதானிச்சு இவங்கன்னா உங்களுக்கு தெளிவு ஒன்று கிடைக்கும். ஏன் நான் நோன்பு பிடிக்கணும்? ஏன்டா இறைவன் தேவையற்றவன். இன்றைக்கு என்ன சமுதாயத்தில் நடக்குதுன்னு சொன்னால், புராதன கதைகளையும், அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கை, சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்ல சொல்ல மக்களுக்கு அது ஏறுது இல்லை, அது விளங்குது இல்லை. ஏன்னா அது விளங்காது. எனக்கு என்ன கிடைக்கும், இப்போ எனக்கு இதை எடுத்த என்ன பிரயோசனம் கிடைக்கும்னு தெரிஞ்சாதான் அந்த உணர்வு எனக்கு வந்ததானே, அப்போ நான் அதை செய்வேன். இன்னாட்டி ஏட்டு சுரக்காய் தானே. அப்போ நோன்பு வேண்டா என்ன? ஒரு விரதம், ஒரு விரதம். அதை ஏன் நாம் நோக்கம்? இறைவனுக்கு ஏதாவது தேவைப்பாடு இருக்கேன்டா? சத்தியமாக சொல்கிறேன், இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. மனிதர்களில் எந்த தேவையும் இறைவனுக்கு இல்லை. ஆனால் இறைவனுடைய தேவை தான் நமக்கு இருக்கி, எனக்கு இருக்கி, உனக்கு வீடியோ பார்க்க உங்களுக்கு இருக்கி. அப்போ என்ன தேவை இருக்கேன்டா? இறைவன் மனிதனை படைச்சிட்டு இந்த பூமிக்கு அனுப்பிட்டு இறைவனுக்கு வாழும் கலையை கற்றுக் கொடுக்கான். வாழும் கலை எப்படி நேர்வழியில் வாழணும், அதைத்தான் ஆதமல தொடக்கம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் சொன்னது. வாழும் கலை எப்படி வாழ்ற. இப்போ இந்த மனுஷன் என்ன செய்யறான்னு சொன்னால், 12 மாத்தையில் 11 மாதம் கட்டுக்கடங்காமல் சாப்பிட்றான், கட்டுக்கடங்காமல் சாப்பிட்றான். தண்டை இன்பங்களை கடுமை அனுபவிக்கான் கட்டுக்கடங்காம. அப்போ இதை ஒரு இடத்தை என்ன செய்யணுமெண்டா சேவிஸ் பண்ணணும். இது எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், நாம் ஒரு கார் ஒன்று வச்சுக்கிறோம், ஒரு மோட்டார் பைக் ஒன்று வச்சுக்கிறோம். இந்த காருக்கு, இந்த மோட்டார் பைக்குக்கு நாம் என்ன செய்வோம்னு சொன்னால், சரியா ப்ரியாரிட்டி கொடுத்து அதை நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா ஃபுல் சர்வீஸ் பண்ணுவோம் இல்லையா? இப்போ மோட்டார் பைக் வச்சுக்கிறீங்க நீங்கள், வருடத்துக்கு ஒருக்கா ஃபுல் சர்வீஸ் ஏன் பண்ணுறீங்க? உங்களுக்கு அடுத்த வருடம் ஃபுல் அந்த மோட்டார் பைக் நல்ல ரன்னிங்கில் இருக்கணும், அந்த கார் ரன்னிங்கில் இருக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்பப்போ சர்வீஸ் பண்ணிக்கிறீங்க இல்லையா? அது ஏன் ரெண்டா உங்களோட காருக்கும் உங்களோட மோட்டார் பைக்கு டேமேஜ் வரக்கூடாது. அது மாதிரி தான் இந்த ஆன்மா வெட்டிருக்க இந்த உடம்பு என்ன செய்யுதுன்னு சொன்னால், இப்போ ஆன்மா உள்ளே இருக்குது, நீஞ்சிக்கு இருக்குது. இந்த உடம்பு என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு வாகனம். இந்த வாகனத்தை நாம் என்ன செய்கிறோம்டா பழுதாக்குறோம். அப்போ 11 மாதம் என்ன செய்கிறோம்டா, நாம் கண்டத்தையும் சாப்பிட்றோம், இச்சைகளை செய்கிறோம், நிறைய விஷயத்தை செய்கிறோம். இப்போ இந்த 11 மாதம் செஞ்சத்தையும் இந்த ஒரு மாதம் நோம்பிரிக்கத்தால, விரதம் இருக்கத்தால, உண்ணாம பருகாம இருக்கத்தால நம்மட உடல் உறுப்புகளுக்குள்ள என்ன செய்யுதுன்னு இந்த நாக்கில் இருந்து, லங்ஸில் இருந்து, லிவரில் இருந்து, ஹார்ட்ல இருந்து எல்லாம் வந்து ரீகவர் ஆகுது. திருப்பி புதுசாக புத்துணர்வு பெறுகுது. அப்போ திருப்பி ஒரு 11 மாதத்துக்குரிய சக்தியை என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த உடல் உறுப்புகள் எடுக்குது. இன்றைக்கு அதுக்காகத்தானே நம்ம நோன்பு பிடிக்குது. அப்போ நம்மட தேவை தானே, இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. இறைவன் அதை ஏற்படுத்தி வச்சிருக்கான். அடோ உண்ட உடம்பை நீ பத்திரமா பார்த்துக்கணும்னா இந்த ஒரு 30 நாள் நோம்பிரி, அப்போ உண்ட உடம்பு இன்னொரு 11 மாதத்துக்கு தேவையானதை சரியா செய்யும். அப்போ இது ஒரு சேவிஸ், ஃபுல் சேவிஸ் சிஸ்டம் தான் இந்த நோம்பு. இதை உணர்ந்து தான் பிடிச்சா தானே அது தனக்கு வரும் இல்லையா? இதே நேரம் இந்த நோம்பை நம்ம எப்படி கெடுக்கம்? சகர் கொழும்புறோம், சாப்பிட்றோம், மருக படுக்கம். இப்போ நோம்பு பிடிக்க இஃப்தார் டைமுக்கு என்ன செய்கிறோம்னா கண்டதையும் தின்றோம். நான் கூட போன வருஷம் கூட அப்படி தான் செஞ்சேன் நான். அப்போ இறைவன்ட அருள் கிடைக்க சில விளக்கங்கள் விளங்கக்கா நினைக்க நம்ம எவ்வளோ தவறு செஞ்சிருக்க முடியும் விளங்குது. இதை உங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமை. ஏற்றுக்கிறார்கள் ஏற்றுக்கலாம், விடுறாக்கள் விடலாம், அவ்வளோதான் ஃபேக்ட். எத்தி வைப்பதுதான் கடமை. அப்போ கண்டத்தை நாம் என்ன செய்கிறோம்? சாப்பிட்றோம். அப்போ ரீகவர் பண்ணுறதுக்கு என்ன செய்யுது உடம்பு? நம்ம ஒரு 11 மாதத்துக்கு தேவையான ஒரு சக்தியை இந்த நோம்பு இருக்கிறதுனோட பெறுறோம். அப்போ மகரி அந்த நோம்பு துறக்க டைமுக்கு நாம் என்ன செய்கிறோம்டா, கண்டத்தையும் திண்டு உடம்பை நாமளே கெடுத்துக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நோம்பு இருக்கிறது என்னன்னு சொன்னால், சகருக்கு நாம் அளவாக சாப்பிட்டுட்டு நோம்பு திறக்கும் வரையும் உண்ணாம பருகாம வீண் பேச்சுகள் இல்லாமல் வீணான பார்வைகள் இல்லாமல் கெட்ட சிந்தனைகள் இல்லாமல் நாம் இருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்க, நாம் இந்த நோம்புக்கு முதல் எவ்வளவு அநியாயங்கள் அட்டூழியங்கள் செஞ்சோம். இப்போ ஒரு 30 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுற மென்னத்துக்கண்டா நன்மையை நோக்கி. இப்போ இந்த நன்மையை நோக்கி நாம் செய்யக்குள்ளேதான் நமக்கான தனி மனிதனான எனக்கான உங்களுக்கான நீங்கள் நோம்பிருக்கும் போது உங்களுக்கான சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் மற்றவனை பார்க்காதீங்க. ஏனாண்டா இறைவன் அல் குர்ஆன்ல சொல்லிட்டான், இன்னொருவன்ட கூலியை நீங்கள் சுமக்கலாண்டு. அப்போ இந்த நீங்கள் நோன்பு சுயமாக இருக்கிறதால, ஒரு சுய கட்டுப்பாடு சுய ஒழுக்கமாக இருக்கிறதால நாம் என்ன செஞ்சோம், 11 மாசமாக செஞ்சுக்க அந்த விஷயத்திலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு பயிற்சி அழகான முறைக்கு செய்கிறோம். இப்போ நமக்கான சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுது. ஏன்னா நல்ல விடயங்கள் அதிகமாக செய்கிறோம். நாம் ஏற்கனவே பாடல்கள் கேட்க மாட்டோம், ஆபாசங்கள் பார்க்க மாட்டோம், சில நீ செல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியுமே, அதெல்லாம் செய்ய மாட்டோம். அப்போ தீமையெல்லாம் தடுக்கப்படுகிறது. அப்போ உங்களுக்கான நரகத்தின் வாசல் மூடப்படுகிறது. இதானது அர்த்தம். அப்போ ஷைத்தான் விலங்கிடப்படுறான் என்ன அர்த்தம் ஏண்டா, இப்போ தனி மனிதனான நம்மட ரத்தத்தில் கலந்தவனா தானே சைத்தான் இருக்கா? சைத்தானண்டா என்ன? ஆசை, கோபம், விரசம், ஒரு பாவம், எல்லாம் எல்லாம் சைத்தான் தான். பொறாமப்படுறது, வஞ்சகம், புகழ்ச்சி, இதெல்லாம் சைத்தான். இந்த சைத்தான் என்ன செய்யறான்டா, விலங்குறப்படுறான். உங்களோட சைத்தான், உங்களுக்குள்ள இருக்க சைத்தான் விலங்கிடப்பட்டு உங்களுக்கு தேவையில்லாத வசனங்களோ, தேவையில்லாத பார்வையோ, தேவையில்லாத பெருமையோ எல்லாம் உங்களுக்குள்ள அடங்குறதால ஆன்மீக பயிற்சி வருது. உங்களோட ஆன்மா ஒரு நிலை அடையுது. இப்போ என்ன செய்யுது? ஷைத்தான் விலங்கிடப்படுறான். இப்போ இது யாருக்கு லாபம்? இது செய்கிறதால இறைவனுக்கா லாபம்? இறைவன் அவர் சொர்க்கத்துக்கு போகிற வழியை நமக்கு காட்டி தந்திருக்கான். இப்படி போ, அப்போ சைத்தான் விலங்கிடப்படுறான், சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது என்றது இதான் அதில் அர்த்தம். அப்போ யாருக்கா நாம் நோன்பு நோக்கம்? நாம் நிச்சயமாக நமக்காகத்தான் நோன்பு நோக்கம் இல்லையா? அப்போ இந்த நோன்போட மாண்பு வந்துட்டு என்னன்னு சொன்னால், நமக்காக தனி மனிதனாக இருக்க நமக்காகத்தான் நாம் நோன்பு நோக்கமே தவிர இறைவனுக்காக நாம் நோன்பு நோக்கதே இல்லை. ஏண்டா இறைவன் தான் தேவையற்றவன். அப்போ இறைவன் நமக்கு கைட் தந்திருக்கான், வழியை காட்டி தந்திருக்கான். நீ 11 மாசமாக உன் உடல் உறுப்புகளையும் உன் ஆன்மாவையும் கெடுக்க வச்ச நீ இந்த பயிற்சியை செய்கிறதுனூடாக மிச்சம் இருக்க 11 மாதமும் என்ன செய்வோமாண்டா, இந்த பயிற்சியை பழக்கத்துக்கு எடுத்த மாட்டது வழக்கமாக மாறி அந்த பயிற்சியிலேயே நாம் போக ஒரு பரிசுத்தமான ஆன்மாவை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த நோன்பு. அப்போ நமக்கு இலகுவான முறைக்கு சொர்க்கத்தை அடைய வைக்கிறதுக்குரிய ஒரு வழி. இப்போ புரிஞ்சுதா? நோம்புன்னு சொன்னால் என்ன? ஏன் நம்ம நோம்பு நோக்கம்? ஒரு விரதம் இருக்கும், நம்மளோட உடம்பை நாம் சேவிஸ் பண்ணுறோம், ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துகிறோம், நம்மட சொர்க்கத்தின் வாசலை நாம திறந்துக்கிறோம், நமக்கான நரகத்தின் வாசலை நாமளே அடைச்சிக்கிறோம், நமக்குள்ளே இருக்க ஷைத்தான் விலங்கிடப்பட்டுறான், நமக்குள்ளே இருக்க நற்காரியங்கள் வெளியே வாரது, அப்போ சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. இதுதான் ஒரு உணர்வு ரீதியாக ஒருவர் மனிதனும் நோன்பை பற்றி புரிஞ்சிக்க வேண்டியது. இது வந்துக்கிட்டு இதில் தெளிவு இல்லாமல் இப்போ நான் ஏன் நோன்பு நோக்கணும், இறைவன் தானே தேவையற்றவன், அப்போ நான் நோன்பு நோக்கிறது அது உங்களோட இஷ்டம். அதுதான், அது உங்களோட இஷ்டம். இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. இப்போ ஆறுக்கு எடுத்துக்கிறோம், நாம் பழைய மாதிரி இருப்போம், நாம் வளமையாக மன இச்சையை பின்பற்ற மாதிரியே பண்ணுவோம். அப்போ நாம் என்ன செய்கிறோம்? நல்லவர்கள் செய்கிறோமா? இல்லையே. திருப்பி திருப்பியும் எந்த பாவத்தை செஞ்சோமோ, என்ன பாவத்துக்கு பழக்கப்பட்டமோ அதைத்தான் நாம் திருப்பி திருப்பி செய்ய போகிறோம். அப்போ நம்மளோட பாவத்தின் பரிகாரம் நோம்பா வராது. அப்போ பாவத்தின் பரிகாரம் நோம்பா வருமாமன்னு சொன்னால் நோம்பினூடாக சுய ஒழுக்கம், சுயமாக எல்லாம் செய்கிறதால எதிர்காலத்திலையும் இதே ரெக்கில் போகணும். அப்போ கட்டாயம் ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து என்ன செய்யணுமாண்டா, நோம்பு நோற்றே ஆகணும்.
இதை உணர்ந்தால் தான் நோன்பு நோக்கலாம். இல்லாட்டி நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை, விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நம்ம ஆடம்பரத்துக்கு தானே இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? அதிகமான இஃப்தாரை வைக்கிறோம், அதிகமாக இஃப்தாரையும் செய்கிறோம், ஆடம்பரம். எனக்கிட்ட நாங்கள் தான் உங்களை விட அதிகமாக செலவழித்தோம், நாங்கள் இன்ன பொருள் கொடுத்தோம். நீங்கள் பேசுகிறக்குள்ள பாருங்க, ஒரு ஆள் இஃப்தார் ஒன்று செஞ்சால் மனிதர்கள் பேசக்க பாருங்க, அவர் இஃப்தார் வந்துக்கிட்டு மிச்சம் கிரேண்டாக செஞ்சார், அவர் அந்த இது வந்துட்டு இஃப்தார் கொஞ்சம் பொழைச்சிட்டு, அப்போ இவ்விடத்தை என்ன தேர்வாக்கே வழங்குதா? அப்போ நோன்பு பிடிச்சும் பயன் இல்லாமல் தான் போகுது இல்லையா? அப்போ நோன்பின் ரெண்டா இந்த விளக்கம், இதுக்கு பின்னால் நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் 10 நிமிஷத்துக்கு பேசுகிறன்றது என்னால் இது நீங்கள் கேட்பீங்களோ தெரியல. சரி, இந்த நோன்பை வந்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் நாம் எல்லாரும் என்ன செய்ய மாட்டோம், உணர்வு ரீதியாக நம்மளை நாம் சுத்தப்படுத்துவோம், நம்மளுக்குரியத்தை நாம் அடைவோம், நம்மளை நாம் பரிசுத்தமாக்குவோம், நாம் ஆன்மீக வெற்றியை பெறுவோம். நோம்பானது தனி மனிதனாகிய எனக்கானது, உங்களுக்கானது. இன்னொரு ஆள் சுமையை நான் சுமக்க போகிறதும் இல்லை, எந்த சுமையை நீங்கள் சுமக்க போகிறதும் இல்லை. பயன் இருந்தால் ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.